அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இயக்குனரும் நடிகருமான சமுத்திரகனி பார்த்தீங்கன்னா மேடையிலேயே சீமான் இடத்துல ஒரு கோரிக்கை இருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இயக்குனராக இருந்தார் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். சினிமாவில் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா பிற அரசியல்வாதிகளுக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு மட்டுமே கிடைச்ச இந்த ஒரு அதிகாரம் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா தற்போது கிடைச்சிருக்கு. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, விஜயகாந்த் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு உச்சகட்ட நடிகராக இருந்து அதற்கு பிறகு நடிகர் சங்க தலைவரானதுனாலையும், எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா இதே போல ஒரு உச்சகட்ட நடிகராக இருந்து ஒரு சிஎம் ஆன காரணத்தினாலையும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சினிமா துறைன்னு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த துறை எடுத்தாலுமே இவங்களுக்கு அதிகப்படியான ஒரு செல்வாக்கு இருந்துச்சு. ஆனால் சீமானை பார்த்தீங்கன்னா இயக்குனராக இருந்தபோது கூட நம்மள பல பேருக்கு தெரியாம தான் இருந்துச்சு. அவர் அரசியல்வாதியாக மாறிய பிறகுதான் அவருடைய படங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சி, இவர் என்னடா இப்படி படம் எடுத்திருக்காரு, இவர் என்னடா இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு எல்லோருமே அங்கீகரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுமை அப்படின்றது உச்சத்தில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எந்த ஒரு புது படம் ரிலீஸ் ஆனாலும் சீமானை அழைச்சி சிறப்பு காட்சியாக போட்டு காட்டுறதும், அதற்கு பிறகு அந்த படத்திற்கு சீமான் என்ன ரிவ்யூ தராரு அப்படின்னு டேரக்டரே உட்காந்து கேட்கறதும் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆளுமை இருக்கே, ஒரு நடிகர் சங்க தலைவராகவோ அல்லது இயக்குனர் சங்க தலைவராக கூட மாறிடலாம் போல இருக்கே அப்படின்னு நம்ம அனைவருக்குமே ஒரு பெரிய வியப்பாக தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில தற்போது நந்தன் அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சிறப்பு காட்சியாக போடப்பட்டிருக்கு. இந்த படத்திற்கு சீமான் அவர்கள் பல விஷயங்கள் நல்ல விஷயங்களாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சமுத்திரகனி, சசிகுமார் இவங்க இருவருமே என்னுடைய உடன்பிறவா சகோதரர்கள் அப்படின்னும், இவங்களுக்காக தான் இந்த படத்தையே நான் வந்து பார்த்தேன், ஆனா இந்த படத்தை பார்த்த பிறகு இவங்களுக்காக நான் வந்து பேசல அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா இந்த படம் குறித்து ரொம்பவே நல்ல ஒரு விமர்சனத்தை கொடுத்திருக்காரு. சீமான் சொல்லிய ஒரு காரணத்திற்காகவே இந்த படத்துடைய ட்ரைலருக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கமெண்ட் செக்ஷன் முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் வீடியோ பார்த்த பிறகு வந்து இந்த வீடியோ பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி சீமான் வந்து பேசினாலே அதிகப்படியாக ப்ரமோஷன் ஆகும் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு மேடையில் சசிகுமார் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல ஒரு கோரிக்கை இருக்காரு. அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கோம்னா சீக்கிரமாக நீங்கள் அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னும், நீங்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசுன்னு மட்டும் இல்லாமல் இந்த சினிமா துறை நல்லாவே மேம்படும் அப்படின்னும், நாங்களும் ரொம்ப காலமாக காத்துட்டு இருக்கோம், சீக்கிரமாக ஆட்சியை பிடிச்சிருங்க, இதுதான் அண்ணனுக்கு கொடுக்குற கோரிக்கை அப்படின்னு சமுத்திரகனி பார்த்தீங்கன்னா மேடையிலேயே துணிச்சலாக பேசியிருக்காரு. சமுத்திரகனி சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க சீமான சிஎம் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.